வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து அரிசியும் பருப்பு சாதம் பார்க்கலாம். அளவு நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு 3 பேருக்கு நல்லா சாப்பிட முடியும். இதில் அரிசி வந்து 1.5 உலக்கு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு வந்து அரை உலக்கு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சேர்ந்து கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குது. இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் வரமிளகாய் ஒரு 4 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஃபுல்லாக போட்டால் நல்லாயிருக்கும். நான் ரெண்டும் கலந்து போட்டிருக்கிறேன். பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் ஒரு 7 வெங்காயம், தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வெங்காயம் தக்காளி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் ஜாஸ்தி போடுறோமோ அவ்வளோ நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பச்சையாக அப்படியே தட்டி போட்டுறணும். சீரகம் வந்து 1 ஸ்பூனு, பூண்டு ஒரு 8 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். இது நம்ம இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ அரிசி பருப்பு நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து உங்களுக்கு இதில் இந்த உலக்கில் வந்து நிறச்சி 2 உலக்கு ஆகுது. ஏன்னா 1.5 உலக்கு அரிசி, அரை உலக்கு பருப்பு, அப்போ 2 இது ஆகுது. அதுக்கு ஆயில் பாருங்கள், இந்த ஸ்பூன் அளவில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது பொங்கலுக்கு அப்புறம் இந்த சாதம் வந்து நம்ம கொஞ்சம் குழச்சி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். இது தாளிப்புக்கு வந்து கடுகு உளுந்து தான் போடணும். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே அப்புறம் கடுகு உளுந்து போடுங்க. இது வந்து கோயம்புத்தூர் ஸ்பெஷல். இது இங்கே நேட்டிவ் வந்து அம்மா நேட்டிவ் எல்லாம் காரைக்குடி, நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து கோயம்புத்தூர். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ஸ்பெஷல் இது. கடுகு பொரிய விட்டோன்னே கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகாய், வெங்காயம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம், வரமிளகாய் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வந்து இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வந்து எங்கள் தமிழ்நாடு ஸ்பெஷலு அரிசியும் பருப்பு சாதம். பிரியாணி வந்து நம்ம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக ரசித்து சாப்பிடுவோமோ அந்த அளவு வந்து இந்த சாதமும் ரொம்ப பிடிக்கும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவு வதங்கினோன்னே இப்போ தக்காளி போட்டுடலாம்.
எண்ணெயும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம தண்ணி வந்து எப்பயும் 1க்கு டபுள் வைப்போம் இல்லையா? இப்போ ஒரு உலக்கு அரிசி அப்படின்னா 2 உலக்கு தண்ணி வைப்போம். இதுக்கு வந்து ஒரு 2.25 அந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பொங்கலுக்கு அப்புறம் இந்த சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்சி சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். இதுலேயே கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம் தாளிப்பப்ப. இல்லாட்டி நம்ம கடைசியில் குக்கரில் ஓப்பன் பண்ணுறப்ப அப்போ கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கலக்கிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது இதே மாதிரி ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை இந்த அளவு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். நான் வதங்குறப்ப கல்லுப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஈஸியாகவும் தக்காளி எல்லாம் வதங்கிடும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து பாருங்கள், இதில் ஒரு 1/4 ஸ்பூனு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா ஓகே. ஆனால் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட். இந்த பூண்டு சீரகம் சொன்னேன் பார்த்தீங்களா, இது நம்ம வந்து அரிசி போட்டதுக்கு அப்புறம் தான் இது போடணும். ஏன்னா இது பச்சையாக நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி பாருங்க, இதுக்கு 2 இது சொன்னேன்னா நான் 2 உலக்கு கணக்கு வருதுல்ல, பருப்பு அரிசி சேர்ந்து தண்ணி வந்து 5 உலக்கு வச்சிடலாம். நான் எப்பயும் 1க்கு டபுள் வைப்போம். நான் 1/4 கிளாஸ் சொன்னேன், ஆனால் வந்து அரை கிளாஸே ஜாஸ்தி வச்சிடலாம். கொஞ்சம் குழஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கொஞ்சம் கொதி வர்றப்ப நம்ம உப்பு பார்த்துக்கலாம். வேறு காரத்துக்கு வந்து நீங்கள் சப்போஸ் காரம் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கூட ஒரு பச்சை மிளகாய் நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அரிசி ஏன்னா போடுறப்ப அது கரெக்டாக மேட்ச் ஆகிடும். அது இது இப்போ நம்ம தட்டிட்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது இப்போ வந்து ஒன்றும் பாதியமாக தட்டினா போதும். இந்த அளவு தட்டினா போதும். இது நம்ம அரிசி போட்டுட்டு தான் நம்ம போடுவோம். இது இப்போ நம்ம தண்ணி வந்து குடிச்சு பார்த்துக்கலாம், உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு. நல்லா இப்போ கொதி வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி குடிச்சு பார்த்துடலாம்.
உப்பு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், உப்பு நான் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போடுறேன். பாருங்கள், இது இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசியும் பருப்பும் இதோ ஊறினது நல்லா தண்ணியை இருத்துட்டு போட்டுருங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே ஒரு கிளாஸ் ஜாஸ்தி தான் வச்சுருக்கோம். 2 உலக்கு பார்க்குறப்ப 4 கிளாஸ் வரும். நம்ம 5 கிளாஸ் வச்சங்காட்டி கொஞ்சம் குழஞ்ச மாதிரி கரெக்டாக இருக்கும். இது இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் தண்ணியை இருத்துட்டேன். சிம்மில் வச்சுட்டு இதை போட்டுடலாம். இப்போ கொங்கு நாடு ஸ்பெஷல் இது. ஏதாவது ரிலேஷன் வந்தால் கூட டக்குன்னு இது சமையல் ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து கத்திரிக்காய் கிரேவி பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அப்படி பண்ணல, அப்படி பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் தயிர் வச்சுட்டு ஒரு ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இதில் தயிர் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதத்துக்கு. நம்ம இப்போ பாருங்கள், அரிசி போட்டோன்னே இந்த சீரகம் பூண்டு பச்சையாக தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டுடலாம். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணுறதுனா பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ இந்த குடிச்சு பார்க்குறதுலேயே கொஞ்சம் தெரிஞ்சிடும். உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெந்து வர்றப்ப சரியாக இருக்கும். இப்போ பார்த்துடலாம். நம்ம இப்போ விசில் ஒரு விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறேன். நீங்கள் அதை கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வேணும் அப்படிங்கிறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சா கரெக்டாக இருக்கும். இது இப்போ அவங்கவுங்க குக்கரில் அந்த விசில் பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இது இப்போ ஒரு விசில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணுறப்ப காமிக்கிறேன், நம்ம பார்க்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் ஒரு விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் வந்து எப்படி வீட்டில் எந்தளவு சாப்பிடுவீங்களோ அந்த அளவு கூட ஜாஸ்தி கூட ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த சாதத்துக்கு நெய் வந்து நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி அளவு பார்த்தீங்களா எப்படி கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வந்திருக்குல்ல, இப்படி லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கும். பொங்கலுக்கு அப்புறம் இந்த அரிசியும் பருப்பு சாதத்துக்கு நல்லா இந்த அளவு குழஞ்சி வந்துச்சுன்னா நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். இது ஒரு கலக்கி விட்டுட்டு நம்ம அப்புறம் நெய் ஊற்றிட்டு கிளறிக்கலாம். சாதம் பாருங்கள் நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். சாதம் கொஞ்சம் ஆறட்டும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு இதே அளவு போடுங்க. சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி எல்லாம் தோத்தரணும் அந்த மாதிரி இருக்குது. முடிஞ்சால் இந்த கத்திரிக்காய் செஞ்சு தொட்டுட்டு சாப்பிடுங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு இதே அளவு போடுங்க, பக்காவாக இருக்குது. Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.